ஹை கைஸ், எதிர்நீச்சல் சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது? ஸோ எதிர்நீச்சல் இப்போ ஒரு பரபரப்பான கடத்தை நோக்கி போயிட்டுன்னு சொல்லலாம். தர்ஷனை சக்தி இப்போ காப்பாத்திட்டாரு. ஆனால் தர்ஷனுக்கு இப்போ என்ன ஆச்சு? தர்ஷன் எதனால மயக்கத்தில் இருக்கான்? எனக்கு அதுக்கு விடை தெரிஞ்சு ஆகணும்னு சொல்லி சக்தி நம்ம ஆதி குணசேகரன், ஞானம், கதிர்னு மூணு பேர்ட்டையும் பயங்கரமாக சண்டைலாம் போட்டு பார்க்குறாரு. ஆனால் அறிவுக்கரசி இவங்களாம் சேர்ந்து, இங்கே பாரு, தர்ஷன் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, எங்களுக்கு தெரியும் அவனை எப்படி பார்த்தோன்னு சொல்லிட்டு, நீ என்ன புதுசாக வந்து என்னமோ பெருசாக அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்கிற? இங்கே பாரு சக்தி, உனக்கு இது தேவையான வேலை, அமைதியாக இங்கேருந்து போயிடு அப்படின்னு நம்ம அறிவுக்கரசி சொல்கிறாங்க. ஆனால் சக்தி ஒரு முடிவாக இருக்காரு. இங்கே பாரு, சும்மா சல்லித்தனமாக என்கிட்ட பேசிட்டு இருக்காத, உன்கிட்ட பேசுறது நான் வரல, புரியுதா? எனக்கு தெரியும் தர்ஷனை எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு, எனக்கு தர்ஷன் மேலே அக்கறை இருக்கு. இங்கே பாருங்க, திரும்பவும் சொல்கிறேன், தர்ஷனுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தர்ஷன் இப்பெல்லாம் இருக்கவே மாட்டான். தர்ஷன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியும், அவன் போல்டாக தான் இருப்பான். ஆனால் இன்னைக்கு அவனால தலை தூக்கி கூட பார்க்க முடியலன்னு அவனுக்கு எதுவும் நடந்துட்டு இருக்கு. இங்க இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அவனுக்கு ஏதோ பண்ணிருக்காங்கண்ணே. இல்லைண்ணே, என்னால் இதை விட முடியாதுண்ணே. எனக்கு இப்போ தர்ஷனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சாகணும். இல்லையா தர்ஷனை உடனே அழைச்சிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பண்ணிதானே ஆகணும். ஆனா அதில் எதை பண்ணணுங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். என்னடா முடிவு பண்ண என்ன பண்ணுவ? நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டு ரொம்ப ஓவரா ஆடிட்டு இருக்க. இங்கே பாரு சக்தி, வேணாம், தேவையில்லாத பிரச்சனை பண்றதுக்காக சொல்லிட்டேன், ஒழுங்கா இங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு கதிர் மிரட்டுறான். சக்தி ஒன்னே, என்னடா என்ன ரொம்ப மிரட்டி பார்த்துட்டு இருக்கியா? இங்கே பாரு, ஒரு கால் பண்ணா போதும்டா, இப்பவே போலீஸ் கால் பண்ண வச்சுக்கேன், போலீஸ் மொத்தமா இங்க வந்து உங்க எல்லாரையும் அள்ளி போட்டு போயிடும். அவனுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு தெரியாதனால, புரியுதா? அவன் ஒன்றும் உங்க வீட்டு சின்ன பையன் இல்லை, ஸ்கூல் போற பையன் இல்லை. அப்பா நான் இருக்கேன், நான் முடிவெடுத்துப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவன் மேஜர், புரியுதா? அதை மனசை வச்சுட்டு கொஞ்சமாச்சும் பேசுங்க. அண்ணன் புரிஞ்சு போச்சுண்ணே, நல்லா புரிஞ்சு போச்சு. அந்த நெட்டை கொக்கி இருக்கால, அங்க உட்காந்துக்கிட்டு இவனை ஏத்தி விட்டுருக்கா. நீ போ, பிரச்சனை பண்ணு, தர்ஷனுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போன்னு சொல்லி அவனை எப்படியாவது அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வா. நாம அந்த ஹாஸ்பிட்டலை வச்சு இந்த முட்டா பசங்களுக்கெல்லாம் தண்ணி காட்டிட்டு அவனை அழைச்சிட்டு வந்து அந்த பாட்டுக்காரன் பொண்ணு இருக்காளே பார்கவி, அவளுக்கு கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு அவ அங்க ஏத்தி விட்டுருக்கானே, அவ அங்க ஏத்தி விட்டுருக்கா. அதான் இவன் இங்க வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கான். வேற ஒண்ணும் இல்லைண்ணே, அவ ஆட்டி வைக்கிறான், இவன் ஆடுறான். டேய் போடா, போயிட்டு உன் பொ பொண்டாட்டி முந்தானியை பிடிச்சி சுத்து போ, அதுதான் உனக்கு செட் ஆகும் அப்படின்னு கதிர் சொல்றான். சக்தி உடனே கதிரை போட்டு பலாப்பழம் அடிக்கிறாரு. என்னடா நானும் பார்த்துட்டு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. உடனே அந்த இடத்துல நம்ம நந்தினி, என்ன இப்போ எதுக்கு சக்திகிட்ட பிரச்சனை பண்றீங்க? இப்ப என்ன? ஆமா, சக்தி வந்து பொண்டாட்டி பேச்சுக்கு சுத்திட்டு இருக்கான் தான், இல்லைன்னு சொல்லலையே. ஏன்னா அவரு அவர் பொண்டாட்டி அந்த அளவுக்கு நேசிக்கிறாரு, அதனால தான் பொண்டாட்டி சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறாரு. இங்க உங்களை மாதிரியா எப்போ பொண்டாட்டி கழட்டி விடலாம், எவ கூட சேர்ந்து சுத்தலாம்னு ஆசைப்படுறதுக்கு? கதிர் ஒண்ணு, இங்க பாரு, தேவையில்லாம என்ன கடுப்பேத்திட்டு இருக்காத, நான் ஏற்கனவே கொலை காண்டில் இருக்கேன், தேவையில்லாத பிரச்சனை பண்ண வர வரைக்கும் உன்னை இங்கேயே போட்டு தள்ளிடுவேன். அதானே தெரியுமே உங்களுக்கு, வேற என்ன தெரியும்? என்னை அடிக்கவும் என்னை போட்டுதல் தான் தெரியும், வேற எதுவும் உங்களுக்கு தெரியாதுல்ல.
இதெல்லாம் ஒரு பொழப்பு, நீ எல்லாம் ஒரு மனுஷன், நீ எல்லாம் ஒரு ஆம்பளைன்னு உன்னை போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு. கதிர் உடனே நந்தினியை போட்டு பலாப்பழம் அடிக்கிறான். உடனே நம்ம சக்தி, டேய் விட்றா, எதுக்குடா அவனை அடுப்பு அடிக்கிற, எதுக்கு அடிக்கிற, டேய் போயிடு ஒழுங்கா, இது ஏன் பொண்டாட்டி, யாருக்கு யாரா பொண்டாட்டி, யார் பொண்டாட்டி, நான் உனக்கு பொண்டாட்டியா, இங்க பாரு, இன்னும் ஒரு வாட்டி என் மேல கை வச்ச என்ன பண்ண எனக்கே தெரியாது. நந்தினி பேசவும், பாத்தீங்களாண்ணே பாத்தீங்களா, எல்லாம் செட்டு சராளுங்கண்ணே, எல்லாம் செட்டு சராளுங்க, நாம நிம்மதியாக இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாதுன்னு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஏதோ பெருசா பிரச்சனை பண்ணதுக்கு காத்துட்டு இருக்காளுங்கண்ணே. இதை இப்படியே விட்டோம்னா செட் ஆகாதுண்ணே, இதுக்கு உடனே ஒரு முடிவு எடுத்தாகணும்ண்ணே, உடனே ஒரு முடிவு எடுத்தாகணும். டேய் சக்தி, இப்ப எதுக்கு இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, வேணாம், ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. இப்போ உனக்கு என்ன வேணும்? அண்ணன் உங்க நான் சொல்ற உங்க காதுல விழலையா, திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கானே, எனக்கு தர்ஷனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தெரிஞ்சு ஆகணும். இப்போ ஒண்ணு அவனை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போங்க, இல்லையா டாக்டரை இங்க வர சொல்லுங்கண்ணே, நான் பாத்துக்கிறேன். டேய் கதிரு, டாக்டரை ஃபோன் வர சொல்லு. அண்ணா இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவன் சொல்றான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. கதிரு நான் சொல்றேன்ல, நான் சொல்றத கேளு.
அண்ணே என்னண்ணே இவன் சொல்கிறான்னு சொல்கிற நீங்களும் ஆமான்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைண்ணே. அண்ணே இவனாம் ஒரு ஆளாண்ணே, அவன் சொல்கிறான் இவன் வந்து ஆடிக்கிட்டு இருக்கான், விடுங்க நான் பார்த்துக்கலாம். எப்பா கதிரு, நான் தான் சொல்கிறேன்ல, நீ ஃபோன் பண்ணுப்பா டாக்டருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். உடனே கதிரும் டாக்டர் ஃபோன் அடிச்சு வர சொல்கிறான். டாக்டர் வந்த உடனே இங்கே போய் டாக்டர் தர்ஷன் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு டாக்டர் வெளியே வராரு. சக்தி ஓடி போயிட்டு, டாக்டர் சொல்லுங்கள் டாக்டர், என்னாச்சு தர்ஷனுக்கு? அவனுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? இல்லைங்க, பிரச்சனைன்னு சொல்ல முடியாது. அப்புறம் ஏன் டாக்டர் அவன் அப்படி இருக்கான்? அவனால் சுத்தமாக நிமிர்ந்து உட்கார முடியல. அவனுக்கு என்னாச்சு? அவனுக்கு உண்மையிலேயே உடம்பு சரியில்லையா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா? இல்லைங்க, அதான் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வெளில வராரு. ஏன்னா டாக்டர் ஃபோன் அடிச்சு வர சொல்லும் போதே கதிர் டாக்டர் மிரட்டி தான் வர சொல்லியிருக்கான். அதனால டாக்டர்னு சொல்லாமல் வெளியே வந்துடுறாரு. இருந்தாலும் அந்த கேப்பில் யாருக்கும் தெரியாமல் சக்தி ஓடி வந்து டாக்டரை பார்த்து, டாக்டர் உண்மையை சொல்லுங்க, அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அவனுக்கு என்னாச்சு, அவனால் ஏன் சரியாக உட்கார முடியல, அவன் ஏன் ஒரு மாதிரி இருக்கான், சொல்லுங்க டாக்டர். சார் இங்கே பாருங்க, நான் சொல்றது தப்பா நினச்சிக்காதீங்க, அவர் சாப்பாடு இந்த சாப்பாட்டில் ஏதோ கலந்துருக்காங்க. ஏதோ கலந்துருக்காங்கன்னா அது ஒரு மருந்து மாதிரி கலந்துருக்காங்க சார். சார் டாக்டர் இங்கே பாருங்க, எதா இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்க. அவன் சின்ன பையன், அவனுக்கு ஏதோ ஆச்சுன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க அம்மாவுக்கு வேறு ஏற்கனவே உடம்பு சரியில்லை. அவங்க அம்மா சப்போஸ் ஏஞ்சி வந்து என் பையனுக்கு என்னாச்சுன்னு கேட்டால் நான் பதில் சொல்லி ஆகணும். உண்மையை சொல்லு டாக்டர், அவனுக்கு என்னாச்சு, அவனுக்கு என்ன பிரச்சனை, அவனுக்கு என்ன சாப்பாடுல கலந்து விட்டுருக்காங்க, என்ன மருந்து அது? தம்பி இங்கே பாருங்க, அது ஒன்றும் இல்லை, அந்த பையன் சாப்பிட்ருக்க சாப்பாட்டில் கொஞ்சம் போதைப்பொருள் மாதிரி ஏதோ ஒரு மருந்தை கலந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் அவனால் எதுவுமே பண்ண முடியல. அவன் ரொம்ப அன்கான்சியஸாக இருக்கான். இந்த மருந்தை அடிக்கடி சாப்பிடக்கூடாது, இதை ரெகுலராக கண்டினியூவாக எடுத்துக்கிட்டானா அவன் அதுக்கு அடிமையாயிடுவான், அப்புறம் அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்புறாரு. சக்திக்கு அப்போ தான் புரியுது, அப்போது தர்ஷன் இங்கேருந்து தப்பிச்சு போயிடக்கூடாது, நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவனுக்கு போதைப் பொருள் கொடுத்து அவனை எப்படி மயக்கம் பண்ணி வச்சிருக்கான் அந்த அறிவுக்கரசி. நான் நினைச்சேன் அவ இப்படியாப்பட்ட ஆளுதான், சி இவ்வளோ கேவலமா இருந்துப்பான்னு சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. நேரா சக்தி போறான், போயிட்டு அறிவுக்கரசியை பிடிச்சி பல்லா பண்டு அறாறிறான். அதை பார்த்த கதிரு ஒரு பக்கம், டேய் விட்றா அவளை, விட்றா அவளை, எதுக்கு வந்து இவ்வளோ அடிச்சிட்டு இருக்க, என்ன பிரச்சனை உனக்கு? இங்கே பாரு, நானும் வந்திருந்து பார்த்துட்டு இருக்க, ரொம்ப தப்பா பண்ணிட்டு இருக்கடா, வேணாம் இப்படியே போயிட்டு இருந்து வச்சுக்கேன், அப்புறம் கூட பார்த்து தமிழோட பார்க்க மாட்டேன், முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். டேய் முடிச்சுட்டு போறியா, முட்றா பாப்போம். அண்ணே இங்க என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா உனக்கு? நான் சந்தேகப்பட்டு சரியா போச்சுண்ணே. இந்த அர்க்காளி இவெல்லாம் பொம்பளையா, இப்ப என்ன பண்ணிருக்கா தெரியுதா? தர்ஷனுக்கு சாப்பாட்டுல ஏதோ ஒரு மயக்க மருந்தை கலந்து கொடுத்துருக்கானே, அதை சாப்பிட்டா தான் தர்ஷனுக்கு சுத்தமா கான்சியஸ் இல்லாம இப்படி இருக்கான். இந்த மயக்க மருந்து போதைப் பொருள் மாதிரி இதை அடிக்கடி கலந்து கொடுத்தோம்னா தர்ஷனுடைய உயிருக்கே ஆபத்தான். டாக்டர் இப்போ சொல்லிட்டு போறாரு. நான் தான் ஆரம்பத்துல சொன்னேன் என்ன, இது சரியில்லை, தப்பா இருக்கு தப்பா இருக்குன்னு. நீங்க தான் என் பேச்சை கேட்கல, இவங்க பேச்சை கேட்டீங்க. கடைசியில பாருங்கண்ணே இப்போ எந்த நிலைமை ஒன்றா விட்டுருக்கான்னு சொல்லிட்டு. அண்ணே இப்பயும் சொல்றேண்ணே, வேண்டாண்ணே, எனக்கு ரொம்ப தப்பா தெரியுதுண்ணே, தயவு செஞ்சு இந்த கும்பல் கல்யாணத்துலேருந்து தர்ஷனை காப்பாத்துங்கண்ணே. கல்யாணத்துக்கு முன்னாடியே அவனை தான் கட்டுப்பாட்டில் வைக்கணும்னு இந்த கும்பல் இந்த அளவுக்கு இறங்கியிருக்காங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறமும் இது மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? வேண்டாண்ணே, நான் சொல்றது கேளுங்கண்ணே, நான் சொல்றது கேளுங்க. உடனே அறிவுக்கரசி, பாத்தீங்களா மாமா, பாத்தீங்களா, ஆக மொத்தம் கடைசியில அவங்க என்ன பிளான் பண்ணாலோ அங்க வந்து நின்னுட்டாங்க. இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாது, அதுக்காக தான் அந்த நெட்டை கொக்கி இங்கே அமுச்சு வச்சா இவனை. இவனும் வந்து என்னமோ பிரச்சனை பண்ணி கடைசியில நாங்க மாப்பிள்ளைக்கு போதைப் பொருள் கலந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு வழி பார்க்கறான். ஆக மொத்தம் இவங்களுடைய குறிக்கோளே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும். அதுக்காக என்ன வேணாலும் பண்ண ரெடியா இருக்காங்க. மாமா இதுக்கு மேலேயும் என் தம்பி என் தம்பி சொல்றதை கேட்கறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க இருப்போம் மாமா, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு நான் தயாரா இல்லை. அறிவுக்கரசி சொல்ல கதிரவனே, ஆமாண்ணே பாத்தீங்களா, ஆக மொத்தம் அவ சொல்ற மாதிரி இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்ன வழி இருக்குன்னு தேடுறாங்கண்ணே, அதுல ஒரு வழியாட்டம் இதை காட்டுறாங்க. அண்ணே உங்களுக்கு தெரியாதாண்ணே, உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்கண்ணே, இப்ப என்னென்ன பண்ண போறோம், நாம என்ன பண்ண போறோம்? டேய் கதிரு, அறிவுக்கரசி எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த பருப்பா சக்தி, அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவனுக்கு மேலுக்கு முடியல, அவ்வளவுதான். டாக்டர் வந்து பார்த்துட்டாரு, இன்ஜெக்ஷன் போட்டாரு, அவனுக்கு சரியாயின்னு சொல்லிட்டாரு. அவன் கண்டிப்பா நாளைக்கு கூட சரியாயிடுவான், ஏந்திரிச்சு நல்லாவே நடப்பான், நீ பார்க்க தான் போற. அதனால இந்த கல்யாணம் சொன்ன மாதிரி சொன்ன டயத்துல இந்த மேடையில நடக்கதப்பா போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால எந்த பிரச்சனையும் பண்ணாம அமைதியா போயிட்டு உன் வேலையை பாரு. அதை விட்டுட்டு சும்மா இங்க நின்னுட்டு காலி பயலுங்க மாதிரி பிரச்சனை பண்ண நினைச்சுன்னு வச்சுக்கேன், அப்புறம் இந்த ஆதி குணசன் யாருங்கிறத நீ முழுசா பார்க்கணும் இருக்கும் தம்பி, முழுசா பார்க்கணும் இருக்கும். கதிரே போ, அறிவரசி தர்ஷனம் கூட்டிட்டு மே மேலே போ, ரூம் வை, அன்பு போ, மாப்பிள்ளை அடிச்சுட்டு போ, கிளம்புங்க அப்படின்னு சொல்ல சக்திக்கு இப்போ என்ன பண்ணுறது ஒண்ணுமே புரியல. ஆக மொத்தம் இந்த கல்யாணத்தை ந நடத்தணுங்கிறதுக்காக தர்ஷனை இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. விடக்கூடாது, இதை விடவே கூடாது, எப்படியோ இதை ஜனனிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணும் அப்படின்னு சக்தி முடிவு பண்றாரு.